இப்போது நான் பேசுகிறது உங்களுக்கு உள்ளே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா எப்படி தெரியும்னா, உங்களை அறியாமலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கனெக்ஷனில் இருப்பீங்க. எப்படி சினிமா தேட்டரில், அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், சினிமா தேட்டரில் எல்லாத்தையும் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவான் சார். உங்கள் மைண்டு அப்படியே எழுத்தை முதற்கொண்டு பார்ப்போம், பார்த்துறீங்களா? எழுத்தை முதற்கொண்டு கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆமாம், கவிதாலயா ப்ரொடக்ஷன் வழங்கும் டாடாடாடான், ஏவிஎம் ப்ரொடக்ஷன் வழங்கும் டாடாடாடா, அந்த அந்த மியூசிக்கை போட்டு அந்த எம்பளம் அப்படி லோகோ வரும் பாருங்க. அப்போவே நம்ம கண் அங்கே போயிடும், ஹார்ட் அங்கே போயிடும். அப்படி உட்காந்துருப்போம். அந்த டைட்டில் போடுறது, எழுத்து போடுறது, ஃபஸ்ட்டு சீனே அப்படி ஒரு காலை விடிகிற மாதிரி ஒரு சீனை காட்டுவாங்க. நம்ம அப்படியே கேமரா மூவ் ஆக மூவ் ஆக நம்ம உள்ளே போயிடும். பார்த்துருக்கீங்களா? கேமரா அப்படி போகும், அப்படியே போகும், அப்படியே சூரியன் உதிச்சு அப்படியே அந்த ஊரை காட்டுவாங்க. மேலேருந்து அப்படியே காட்டுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊர், அப்புறம் அந்த சீனு, அந்த நடக்கிற இடம் வந்துடும். நம்ம அங்கே உள்ளே போயிடுவோம். ஆ ஆ உள்ளே போய் நம்மளும் அங்கே ட்ராவல் பண்ணது போலே இருக்கும். அப்போது பாருங்கள், அடுத்து எப்போ நம்ம டிஸ்டர்ப் ஆகும்னா, ஏதாவது ஃபோன் வந்தால் இடையில யாராவது பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொன்னால் என்ன சொன்னால் எனக்கு கேட்கல அப்படின்னு டவுட்டு கேட்டால், ஆனாலும் கனெக்ஷனில் இருப்போம். இடைவேளை விடும்போது தான் நம்ம நம்மளே நிதானித்து பார்ப்போம். பார்த்துருக்கீங்களா? அப்போ தான் என்ன நடக்குதுடா அப்படின்னு இடைவேளை போட்டு லைட்டை போட்ட பிறகு தான் நம்ம கண்ணே மூடி தட்டி முழிப்போம், பக்கத்தில் பார்ப்போம். அதனால தான் பாருங்கள், இடைவேளை டைம் ரொம்ப டயர்டாக இருக்கும். அதனால தான் போய் இந்த ஸ்நாக்ஸு பாப்கார்ன்லாம் அள்ளி கொண்டு வந்து கற்றுட்டு இருப்பேன். இடைவேளை டைம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருக்கும், பயங்கர டயர்டாக இருக்கும். அது வரைக்கும் இருக்காது. ஏன்னா நீங்கள் உள்ளே போயிட்டீங்க. உங்கள் கண், உங்கள் ஹார்ட்டு, இருதயம், ஆவி, ஆத்மா, சரீரம் மூணு உள்ளே போயிட்டு. மனுஷாவின்னு ஒன்று உண்டு தெரியும் இல்லையா? ஆ மனுஷனை தேவனை எப்படி படைச்சார்? ஆவி, ஆத்மா, சரீரமாக படைச்சார். ஆ மனுஷனுடைய ஆவியினால தான் மனுஷன் அறிய முடி முடியும் அப்படின்னு இருக்க வசனம் தெரியும் இல்லையா? தேவனுடைய ஆவியினால தான் தேவன் அறிய முடியும். ஓகே, அப்போ பேசிக்காகவே நமக்குள்ள மனுஷனுக்கு ஒரு ஆவி கொடுக்கப்பட்டிருக்கு, ஆவி மனுஷன், சரிங்களா? ரைட். அப்போ இந்த ஆவி, இந்த ஆத்துமா, இந்த சரீரம் முழுவதும் எங்கே போயிடும்? அந்த சினிமாவில் ஃபோக்கஸாக போயிடும். அடுத்து மறுபடியும் இன்டர்வல் முடிஞ்சோன்னா மறுபடியும் அதே மாதிரி லைட் அணைச்ச உடனே டக்குன்னு அப்படியே அசம்பிள் ஆயிடுவோம். அடுத்து சுபம் முடிஞ்சு ஸ்க்ரீன் லைட்டு போட்ட பிறகு எந்திக்கிறதுக்கு மனசு வராது. அந்த கதை அது அப்படியே நம்மளை அங்கே உள்ளே கொண்டு போயிடும். பார்த்துருக்கீங்களா? வேறு இடையில என்ன நடந்ததுன்னு தெரியாது. நம்ம கடனை பற்றி யோசிச்சிருக்க மாட்டோம். பார்த்துருக்கீங்களா? கடனை யோசிச்சிருக்க மாட்டாங்க, பிரச்சனை யோசிச்சிருக்க மாட்டாங்க. முடிஞ்ச உடனே வெளியில் வருவோம் இல்லையா? நிறைய பேர் நான் அனுபவப்பட்டிருக்கேன். சினிமா தேட்டர் முடிஞ்சு வரும்போது ஒரு வெறுமையான ஃபீலிங் இருக்கும்.
என்ன ஃபீலிங்? படம் பயங்கர சந்தோஷமான படம் பார்த்துட்டு வந்தால் கூட வெளியில் வரும்போது ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா அதுவும் அந்த மேட்னி ஷோலாம் பார்த்துட்டு அந்த சாயங்காலம் ஆறு மணி ஆறரைக்கு அப்படி வெளியே வரும்போது ஒரு இதமான காற்று, அந்த கிளைமேட்டு. ஆமாம், நான் அனுபவம் இருக்குது, உங்களுக்கு அனுபவம் இருந்தால் தெரியும். தேட்டர் பக்கமே போகலன்னா நான் சொல்கிற பிரசங்கம் உங்களுக்கு கொஞ்சம் புரியாது. அந்த வெளியில் வரும்போது அந்த அது அப்படியே நெஞ்ச வருடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தோணும். அப்போது மறுபடியும் நம்ம பிரச்சனை பூரா வந்து நிற்கும். வீட்டுக்கு போகிறோம், வீட்டில் பிரச்சனை, அந்த பிரச்சனை இன்னும் சால்வ் ஆகலை, வண்டியில் பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, பணத்தில் பிரச்சனை இருக்குது, குழுவுக்கு வைக்கணும், அதை வைக்கணும், இதை வைக்கணும், அவ்வளோ அப்படியே வந்து ஒட்டிக்கிடும். அதனால தான் அதுக்கு பேர் என்டர்டெயின்மெண்ட். அப்படின்னு என்னது? உங்களை வந்து கவலையை மறக்க வைக்கிறது, வருத்தத்தை மறக்க வைக்கிற மா இடம்தான் இது சினிமா தேட்டர். உங்களை சிரிக்க வைக்கிறது, உங்களை சிந்திக்க வைக்கிறது, உங்களை வந்து உணர்வுக்குள்ளே ஆக்குறதெல்லாம் அங்கே நடக்கும். முடிஞ்சு வெளியில் வந்த உடனே சோர்வாக இருப்பீங்க, டயர்டாக இருப்பீங்க. படம் கொடுத்த அழுத்தம் வேறு. சில படம் அழுத்தத்தை மன அழுத்தத்தை கொடுத்துரும். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பார்த்தானே இதையும் வேற தூக்கி சுமந்துட்டு வருவீங்க. பாரத்தை போய் இறக்க இறக்கலாம் இறக்க மாட்டீங்க. போய் உட்காந்துட்டு ஏற்கனவே பாரம் தாங்க முடியாது, மேலும் ஒரு பாரத்தை சுமந்துட்டு வீடு போய் சேருவீங்க. நிம்மதி இல்லாமல் வாழ்வான். அப்படி தான் ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்தோம். நான் என்னுடைய வாழ்க்கை முறை அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் எப்படின்னு தெரியல. அதை விட மேலானது இப்போ அடுத்து அப்படியே தேவ சமூகத்துக்கு வாங்க. தேவ சமூகத்தில் இப்படி நீங்கள் உங்கள் கண், உங்கள் காது, உங்கள் வாய், உங்கள் இருதயம், ஹார்ட் எல்லாம் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் தேவனோடு இணைஞ்சிருந்துச்சுன்னா உங்கள் மைண்டில் வேறு எந்த திங்கிங்கும் வராமல் கடன், கஷ்டம், பிரச்சனை, அது இது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்கன்னா அந்த மாதிரி மூழ்கி போயிடுவீங்க. மணி கூட தெரியாது, நேரம் கூட போகிறது தெரியாது. உள்ளே ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உள்ளேருந்து ஆமேன்னு வரும், உள்ளேருந்து கை தட்டுவீங்க, உள்ளேருந்து ஒரு எமோஷனல் உங்களுக்குள்ளே வரும். ஏதாவது பண்ணணும், கையை தட்டணும், ஆமீன் போடணும், அல்லையில போடணும், ஆமாம் கரெக்டு அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே இந்த வார்த்தை பேசிகிட்டே இருப்போம், பேசிகிட்டே இருக்கும். நீங்கள் அதை ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க, சரிங்களா? ஆனால் முடியும் போது சூப்பராக இருக்கும். கவலை, ஃபீலிங்கு, கஷ்டம், பணப்பிரச்சனை, அந்த பிரச்சனை இருக்காது. தெளிவாக ஃப்ரெஷ்ஷாக லைவை முடிச்சிட்டு வீட்டு வெளியில் கதவை திறந்து வீட்டு வெளியில் நின்று நடு முத்தத்தில் நின்று பாருங்கள், ஒரு காற்றடிக்கும் பாருங்கள். காற்றடிச்சா ஆ அப்போ உங்கள் ஃபீ இருதயம் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணும். உள்ளே போகும்போது எவ்வளோ கவலையோட, அழுத்தத்தோட, வேதனையோட, வலியோடு இருந்தோமோ இப்போ தேவனுடைய வார்த்தையினால் பலன் அடைஞ்சி, சுகம் அடைஞ்சி, ஆரோக்கியம் அடைஞ்சி, தெளிவடைஞ்சி, சமாதானம் அடைஞ்சி, சந்தோஷத்தினால் நிரப்பப்பட்டு தைரியத்தோடு இருப்போம் பாருங்க. அதுதான் தேவனுடைய சமூகம். புரியுதுங்களா? ஆமென்.